உளுந்து வடை சாப்பிட்றதுக்கு நீங்கள் ரொம்பவே பிரியப்படுவீங்க. அதுலேயும் முக்கியமாக எண்ணெய் இல்லாமல் சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் எஸ்ன்னு சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி வீடியோவில் உளுந்த வடைக்கு ஒரு ஆல்டர்னேட்டாக உளுந்து அடை எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உளுந்து அடை செய்யும்போது வயதானவர்கள்லாம் அன்லிமிட்டடாக சாப்பிட்லாம், எந்த அளவுக்கு வேணும்னாலும். அதை விட முக்கியமாக இந்த உளுந்து அடை நம்ம வீட்டு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட இடுப்பு எலும்புகளை ரொம்ப பலப்படுத்தும். tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான உளுந்து அடை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் உளுந்து வடை வரிசை நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து உளுந்து அடை தான் செய்ய போகிறோம். உளுந்தில் அடை செய்கிறதுக்கு நம்ம ஒரு 250 கிராம் உளுந்து எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா 2-3 தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல கருப்பு உளுந்து, தொலி உளுந்து எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தை வந்து நம்ம அரைக்கணும். ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துட்டு எல்லா உளுந்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். சின்ன மிக்சி ஜார்னா ஒரு 2 தடவை கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. உளுந்து சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். உளுந்து மாவு நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துடணும். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 250 ml தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் இந்த அளவுக்கு ஆட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஆட்டி எடுத்த மாவை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ ஜாரில் ஒரு 50 ml தண்ணி ஊற்றி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கிறதையும் நம்ம வலிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, உப்பு ஒரு அரை டீஸ்பூனு, இஞ்சி துண்டு ஒரு 2 இஞ்சி அளவு எடுத்துட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நமக்கு முழுக்க முழுக்க பச்சை மிளகா காரம் தான், அதனால் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 பச்சை மிளகா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் 50 கிராம் இருக்கும், அதை நம்ம ஒரு குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பவுலில் ஒரு தேங்காயில் பாதி எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு அரை கப்பு இருக்கும் மெஷர்மெண்ட்டில், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 4 கொத்து உருவிட்டு தாராளமாக சேர்த்துக்கோங்க. மல்லியில் ஒரு 5 விரல் அளவு நல்லா கட் பண்ணது, நல்லா பொடுசாக கட் பண்ணது மல்லியில் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ மாவில் சேர்க்க வேண்டிய பொருள் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை விஸ்க் வச்சு நல்லா கலந்து விடுங்க. விஸ்க் வச்சு நல்லா கலந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு கலந்து முடிச்சுட்டு உளுந்தடைக்கு மாவு தயாராக இருக்குது. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை புளிக்கெல்லாம் வைக்க தேவையில்லை, உடனே நம்ம செய்யலாம். அடுத்து அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை எடுத்து வச்சுட்டு அடுப்பை வச்சு வச்சு தோசைக்கல் சூடாகிட்டு இருக்கு. நம்ம இங்கே தோசைக்கல்லில் தான் நம்ம அடை சூட போகிறோம். தோசைக்கல் வந்து மீடியமான ஹீட்டில் இருக்கட்டும். இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கக்கூடிய மாவில் அப்படி சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்து வந்து அப்படி மெதுவாக அப்படி வச்சு ரவுண்ட் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து ஒரு 2 ஊற்றுறேன், சின்ன சின்னதாகவும்.
இப்போ மேலே வந்து ஒரே ஒரு டீஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்குவோம். அதாவது உங்களுக்கு பிடித்தமான எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்க, கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அடை நல்லா வெந்து வரணும். இப்போ ஒரு மூடி போட்டுடலாம் மேலே. இப்போ நம்ம தோசைக்கல்லில் ஊற்றி 2 நிமிஷம் ஆச்சு. 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக மேலே எலும்பி உப்பி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் மேலே புரட்டி போட்டுக்கலாம். அப்படி எடுத்து மெதுவாக அப்படி புரட்டி போட்டுருங்க. இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அடை. அப்படியே எடுத்துருங்க தனியாக. இப்போ இதே போல் நம்மகிட்ட இருக்கிற அந்த உளுந்து மாவை நம்ம சொன்ன பக்குவத்தில் ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து நல்லா சின்ன சின்ன இந்த மாதிரி சின்ன சின்ன அடையாக சுட்டு எடுத்துடலாம்.
இப்போ ஒரு மெத்தடில் தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட்டோம். அடுத்ததாக பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துடலாம். பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. கல் சூடான உடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முதல் ரவுண்டுங்கிறனால எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து அந்த குழியில் சேர்த்துடலாம். மாவோட பக்குவம் நல்லா திக்காக இருக்கிறதுனால மெதுவாக ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து அப்படியே உதறி உதறி விட்டீங்க அப்படின்னா குழிக்குள்ளே இறங்கிரும். இதே மாதிரி எல்லா குழியிலையுமே உளுந்து மாவை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு மூடி எடுத்து மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு பக்கமாக நல்லா வெந்து உப்பி வரட்டும். இப்போ 3 நிமிஷம் ஆச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா உளுந்து வடை மாதிரி பொன்னிறமாக வெந்து வந்திருக்குது. இதை அப்படியே ஒன்று ஒன்றா புரட்டி விட்டுக்கலாம். தனி உளுந்து மாவுங்கிறதுனால ஒட்டிக்கிறோமோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். சூப்பராக வரும் நமக்கு. அதுவும் பழகுன கல்லில் போட்டு எடுத்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே புரட்டி விட்டுக்கலாம். இப்போ முக்கால்வாசி வெந்ததுனால புரட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த கல்லுலேயே அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் கழித்து அப்படியே ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிச்சிடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா உளுந்து மாவையும் சூப்பரான ஒரு பணியாரமாவோ இல்லை அடையாவோ நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு அடையோ பணியாரமோ செஞ்சு கொடுத்து அதுக்கு ஒரு சட்னியை சைடிஷாக வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்பவே லைக், அதுவும் புதுவிதமான டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.